Welcome to Pushpawin Maadi Thottam. இன்னைக்கு ஒரு மூணு வெண்டைக்காய் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். இது அப்படியே பச்சையாக சாப்பிட்ற வேண்டியதுதான். ரொம்ப அழகாக இருக்குது. அப்படி பச்சையாக சாப்பிட்ருவோம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இந்த பச்சை வெண்டைக்காய் சாப்பிடும்போது. போன் அந்த ஒரு மஜ்ஜை இருக்குல்ல, அந்த போன் மஜ்ஜை, மஜ்ஜை இல்லை, அந்த ரெண்டு எலும்புக்கு நடுவில் ஒரு ஜெல் இருக்கும். அதை வந்து இந்த வெண்டைக்காயினுடைய ஜெல் வந்து அதை குறையாம சமன்படுத்திக்கிட்டு இருக்குமா. அதனால் இந்த மாதிரி இது பச்சை வெண்டைக்காயை கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுவும் இயற்கையாக மருந்தடிக்காமல் வளர்த்த வெண்டைக்காயை சாப்பிட்றதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் நான். Thank you.